ජන බලවේගය තුල තමයි ජනතා විමුක්ති තියෙන්නේ. අපි
தேசிய மக்கள் சக்திக்குள் தான் மக்கள் விடுதலை முன்னணி இருக்கின்றது. நாங்கள் மிகவும் உண்மையாக வேலை செய்துவிட்டு தான் தேசிய மக்கள் சக்தியை கட்டி எழுப்பினோம். அதற்கு வேலை செய்வதை புரிந்து கொண்டு திட்டமிட்டு தேர்தலில் தோல்வியடைந்து தோல்விக்குள் முன்னேறி வந்துதான் நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களில் எந்த வேற்றுமையும் இல்லை. நாங்கள் அதில் நன்றாக ஒத்திசைந்திருக்கின்றோம். ஆகவே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி போன்று எமது அரசியல் ரீதியில் மிகவும் விலையுயர்ந்த சொத்துதான் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. எங்களுக்கு இருக்கின்ற மிகவும் உயர்ந்த அரசியல் சொத்து. ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக முழுமையான அன்புடன் வேலை செய்கின்றோம். நாங்கள் பிளவுறும் வரை சஜித்தும் நாமளும் அழுது கொண்டிருக்க முடியும். மஹிந்த ராஜபக்சவின் திட்டங்களுக்கு ஏதாவது நடந்து ஆட்சி கிடைக்கும் வரை சஜித்தும் ரணிலும் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். உண்மையாக எனக்கு அவ்வாறு கூறியிருக்கின்றார்கள். 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச பலமான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் போது சஜித்துக்கும் ரணிலுக்கும் முகவரி இல்லாமல் போன ஒரு காலம் இருந்தது. 10 வருடங்கள் இருந்தார்கள். அந்த காலத்திலும் அவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருந்தார்கள் தெரியுமா? ஏதாவது நடந்து அரசாங்கம் கிடைக்கும் என்று. உண்மையாக சொன்னால் அவர்கள் 5 சதத்துக்கும் பெருமதியற்றவர்கள்.
ඒ වගේ ලොස් පොරවල් ටිකක්. ඇත්තටම ගත්තොත් සත පහේ පොරවල්.